நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம சேனல் மூலியமாக நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. 1 கிலோ வெல்லத்தினுடைய விலை வந்து 100 ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. சுத்தமான கலப்படம் இல்லாத வெல்லம் நாட்டு சர்க்கரையும் நாம் விற்பனை செய்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி 2 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கடைப்பல் முளைப்புங்க, தலையீத்து கண் எருமைங்க. எருமை நல்லா உடசலான எருமையாக இருக்குது. கொம்பு வந்து கிளிக்கொம்பு அமைப்பில், மூக்கு அரியலைங்க. நல்லா உடம்பு நல்லா பெருவெட்டான உடம்பு, நல்லா நீள உயரமுங்க. நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு நீளத்தில் நல்ல காம்பு அமைப்பில் இருக்குதுங்க. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ காம்புங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பால் கறந்துக்கலாம். அவ்வளோ ஸ்மூத்தாக ரொம்ப பூக்காம்பாக இருக்குங்க. நல்ல பீருங்க. கறவை கொழுக்கமாக நிற்கிது. கறவை வீடியோவும் நம்ம இது கூட போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 3.5, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 6லேருந்து 7 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. இன்னும் அடுத்த ஈத்து மூணாவது ஈத்துலாம் ஆகும்போது பார்த்திங்கன்னா நேரம் 4 லிட்டரு டு 5 லிட்டரு கண்டிப்பாக கறக்கலாமுங்க. நல்ல கறவி இருக்கிற எருமைங்க, நல்லா உடசலான எருமையாக இருக்குது. தாள் நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. கண்ணுக்கு 15 நாள் ஆச்சுங்க. கண்ணு கிடா கண்ணு, நல்லா ஊக்கமான கண்ணாக, நல்லா எலும்பு ஊக்கத்தில், நல்லா கால் ஊக்கத்தில் தெளிவான காலக்கண்ணாக இருக்குது. இந்த கன்று எருமை உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா பதிவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் 2 நேரம் பால் கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்றெருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 2 பல்லுங்க, காராம்பசு, நல்லா ஷோ குவாலிட்டி இருக்கக்கூடிய நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. ஊசி போட்டு 2 மாதம் ஆச்சுனாங்களுங்க. ஏன்னா சினைக்கு வந்து உத்தரவாதம் இல்லை. 2 பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. காராம்பசு நல்லா ஜெட் பிளாக்கில் இருக்கக்கூடிய கிடாரி கன்று, நல்லா காலூக்கமான கண்ணுங்க. நல்லா உடசலான உடம்பு இல்லை, நல்லா கொம்பு தலையில் நல்லா பயிருக்கும் அமைப்புங்க. நல்லா வெளாருக்கும் அமைப்பில் இருக்குது. நல்லா முகலட்சணமான கிடாரியாக இருக்குதுங்க. நல்லா திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பில், ரெட்டை நாடி உடம்புங்க. நல்லா புறவேத்தம், வாழ இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குது. 4 காம்பு கருப்புங்க, காது உள்மடல் கருப்புங்க, மேல்நாக்கு கருப்பு. ஒரு காராம்பஸுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்குமோ எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. முன்னாடி காலில் 2 காலுக்கு நடுவில் 2 வெள்ளை புள்ளி இருக்குதுங்க. லேசான வெள்ளை புள்ளியாக இருக்கும். உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்தா தெரியாதுங்க. அதனால் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். உங்களுக்கு இந்த காராம்பசு கிடாரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிடாரினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க.
நல்ல அழகு லட்சணமான ஒரு காராம்பசு கிடாரி வாங்கி வளர்த்தணும், நல்ல ஷோவான கண்ணை வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க, தேவு நல்லா எடுத்துக்குது, கண்ணு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, சினையெருமைகள் இருக்குது, காங்கேயம் சினை மாடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும்னு பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.